Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பியூட்டி டிப் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வெயிலில் அலைஞ்சு அலைஞ்சு முகம் வந்து ரொம்பவே கருத்து போகுதா? அதை வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம க்ரீமெல்லாம் வாங்கி போடணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு வெயிலால் ஏற்பட்ட கருமையை வந்து போக்கிடலாம். அது என்ன க்ரீம், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வெயிலால் முகத்தில் ஏற்படக்கூடிய கருமையை போக்குறதுக்கு நான் இப்போ எடுத்துருக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் தான். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக சமையலுக்கு வந்து தக்காளி யூஸ் பண்ணுவோம். இந்த பொருளை வச்சே முகத்தில் இருக்கக்கூடிய கருமையை அழகாக போக்கிடலாம். இப்போ நம்ம அந்த தக்காளியை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். இந்த ரெண்டு பீஸுமே வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சன் டேன் ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து சுகர் தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜீனி வந்து எடுத்திருக்கேன். இந்த ஜீனி வந்துட்டு ஒரு நல்ல ஸ்க்ரப்பர். இதை வந்து நம்ம ஃபேஸ்க்கு எப்போவுமே வந்துட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள்லாம் ரிமூவ் ஆகி முகம் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். இப்போது இந்த ஜீனியை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தக்காளியோட ஒரு பீஸை இந்த ஜீனியில் வந்து தொட்டு இந்த மாதிரி வந்துட்டு நம்ம முகத்தில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து ஸ்க்ரப் பண்ணும்போது சர்க்குலர் மோஷனில் தான் வந்து ஸ்க்ரப் பண்ணணும். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஃபேஸில் நம்ம வந்து இப்படி ஸ்க்ரப் பண்ணிட்டு வரும்போது முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். எப்போவும் நம்ம வந்துட்டு வாரத்துக்கு ரெண்டு டைமாவது முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை வந்து ரிமூவ் பண்ணணும். இந்த ஸ்டெப் மூலமாக முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் வந்து ரிமூவ் ஆகிடும். ரெண்டாவது ஸ்டெப் வந்து என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து கஸ்தூரி மஞ்சள் பொடி தான். கஸ்தூரி மஞ்சள் வந்துட்டு உண்மையாகவே முகத்தில் இருக்கக்கூடிய கருமையை நீக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. மஞ்சள் ஒரு நல்ல கிருமி நாசினியாக இருக்கிறதுனால இது எப்போவுமே நம்ம வந்து முகத்துக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா முகத்தில் வந்து கருமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். இப்போது நான் இந்த தக்காளியோட இன்னொரு பீஸ் இருக்குல்ல, அதை வந்துட்டு ஃபஸ்ட் நம்ம சுகரில் டிப் பண்ணி தேய்ச்சோம்ல, அதே மாதிரி இந்த மாதிரி மஞ்சளில் டிப் பண்ணிவிட்டு நம்மளோட முகத்தில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்படி நம்ம வந்து செஞ்சுட்டு வரும்போது முகத்தில் இருக்கக்கூடிய கருமை எல்லாமே வந்து நீங்கி முகம் வந்து ரொம்பவே பொலிவாகிறத வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். தொடர்ந்து இதை வந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக முகத்தில் இருக்கக்கூடிய சன்டேன் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். நீங்கள் எப்போ வெயிலில் வந்து அலைஞ்சிட்டு வரீங்க அப்படின்னாலுமே நைட் டைமில் இந்த க்ரீமை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம தொடர்ந்து செய்யும்போது முகத்தில் இருக்கக்கூடிய கருமை எல்லாமே வந்து மறைஞ்சு போகும். இப்போது நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஸ்டெப்பையுமே ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து ஃபாலோ பண்ணலாம். ஆண்கள் வந்து இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணும்போது இந்த ரெண்டாவது ஸ்டெப்பு மட்டும் நீங்கள் வந்துட்டு மஞ்சளுக்கு பதிலாக கடலை மாவு வந்து சேர்த்து அதில் டிப் பண்ணி இந்த மாதிரி வந்து தக்காளி வச்சு ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு க்ளோ வந்து கிடைக்கும். மற்றபடி இந்த க்ரீமை வந்து எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் அப்ளை பண்ணலாம். நைட் டைமில் இதை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கழுவி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.